ஹாய், ஹலோ, வணக்கம் டு குமுதம் வியூவர்ஸ். இன்றைக்கு இதுதான் நிகழ்ச்சி தொகுத்து வழங்குவதற்காக நான் சிந்துஜா சுதாகர். இன்னைக்கு நடந்த சில முக்கியமான சுவாரஸ்யமான நிகழ்வுகளை பார்த்துடலாம். கடந்த 10ஆம் தேதி அன்று டெல்லி செங்கோட்டை அருகே கார் வெடித்து சிதறியதுல 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறாங்க. 10க்கும் மேற்பட்டோர் சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த விபத்திற்கான காரணம் என்ன என்று தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தப்ப இது ஒரு பயங்கரவாத செயல்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. நேற்றைய தினம் மத்திய அமைச்சகம் இது அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கிறாங்க. செங்கோட்டையில வாகனம் நிறுத்தும் இடத்திலிருந்து உமர்ன்ற ஒரு மருத்துவர் ஓட்டி சென்ற ஹூண்டாய் i20 car மூலியமா தான் இந்த ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவுமே தெரிவிக்கப்பட்டிருக்கு. உமர் என்ற மருத்துவருக்கு DNA test மூலியமா அவர்தான் இந்த தாக்குதல் நடத்திருக்காருன்னு சொல்லியும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த டெல்லி கார் விபத்து காரணமான உமருடைய 4வது காரும் இன்றைய தினம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு.
हमने अभी एक मिनट पहले बहुत भयंकर बम ब्लास्ट हुआ है लाल किले के सामने।
தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில பெண்களின் நலன் கருதி தோழி விடுதிகள் அமைக்கப்பட்டுச்சு. இந்நிலையில மேலும் 12 தோழி விடுதிகள் அமைக்கும் பணிகளுக்கு முதலமைச்சர் mkstalin இன்றைய தினம் தொடங்கி வச்சிருக்கிறாரு. சென்னை தலைமைச் செயலகத்துல காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற நிகழ்ச்சியின் போது மொத்தம் 38 நடமாடும் மருத்துவ ஊர்திகளையும் முதலமைச்சர் பார்வையிட்டார். குறிப்பாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் பயன்பெறக்கூடிய வகையில ரூபாய் 62 கோடியே 51 லட்சம் ரூபாய் மதிப்புல மொத்தம் 12 புதிய தோழி விடுதிகள் அமைக்கும் பணிகளை முதலமைச்சர் mkstalin இன்றைய தினம் தொடங்கி வச்சிருக்கிறாரு.
தமிழ்நாட்டில் இன்றைய தினம் 5 மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கோயம்புத்தூர், நீலகிரி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி ஆகிய 5 மாவட்டங்களில் இன்றைய தினம் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று வரக்கூடிய நவம்பர் 17, 18, 19 ஆகிய தேதிகளிலும் தமிழ்நாட்டில் பரவலாக மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த ஒரு வாரமாக மழை சற்று ஓய்த்திருந்த நிலையில தற்போது மீண்டும் பரவலாக பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதே போல சென்னையிலும் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. சமீப நாட்களாகவே வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு வருவது தொடர்கதையாகி வரும் நிலையில நடிகர் ரஜினிகாந்தின் வீடு உட்பட மொத்தம் 7 இடங்கள்ல இன்றைய தினம் வெடிகுண்டு மிரட்டலானது விடுக்கப்பட்டிருக்குது. டிஜிபி ஆபீஸ்க்கு வந்து வெடிகுண்டு மிரட்டல் செய்தியில நடிகர் ரஜினிகாந்த், டைரக்டர் KS Ravikumar, தவெக தலைவர் விஜயின் தந்தையான SA Chandrasekhar, பாஜகவை சேர்ந்த H ராஜா உள்ளிட்டோர் வீடுகளிலும் நடிகைகள் சாக்ஷி அகர்வால், பிரியா பவானி சங்கர் உள்ளிட்டோர் வீடுகளிலும் வெடிகுண்டு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் உதவியுடன் போலீசார் அங்கு சோதனையில ஈடுபட்டாங்க. இந்த சோதனையின் முடிவுல வெடிகுண்டு மிரட்டல் வெறும் புரளி என தெரிய வந்திருக்கு. தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போறது நகைப்பிரியர்கள் மத்தியில ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம். கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அதிகபட்சமாக ஒரு சவரன் தங்கம் 97,000 ரூபாய் என்ற ஒரு நிலையை எட்டியிருந்துச்சு. அதற்கு பிறகு ஒரு ஒரு நாளுமே ஏற்றம் இறக்கத்தை சந்திச்சுட்டு வருது. இன்னைக்கு காலையில 1600 ரூபாய் தங்கத்தின் விலை உயர்ந்துச்சு. இதை தொடர்ந்து இன்று மாலைக்கு 800 ரூபாய் தங்கத்தின் விலை உயர்ந்திருக்கு. ஆக மொத்தம் இன்றைய தினம் மட்டும் 2400 ரூபாய் ஒரு சவரனுக்கு உயர்ந்து தற்போது ஒரு சவரன் தங்கமானது 95,200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருது. தங்கம் விலை இப்படி ஏறிக்கொண்டே போறதை பாக்குறப்ப இந்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பா ஒரு சவரன் 1 லட்சத்தை தாண்டும்னு சொல்லப்படுது. சரி, தங்கம் தான் ஒரு பக்கம் ஏறிட்டே போகுதுன்னு பார்த்தா அதுக்கு டஃப் கொடுக்கிற விதமா வெள்ளியுமே நாளுக்கு நாள் விலை அதிகரிச்சுட்டே போகுது. இன்றைய தினம் ஒரு கிராம் வெள்ளி 10 ரூபாய் உயர்ந்து தற்போது 183 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுது. அதே போல ஒரு கிலோவிற்கு 10,000 ரூபாய் உயர்ந்து ஒரு கிலோ வெள்ளியானது இப்போ 1,83,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுது.
இன்னைக்கு நடந்த சில முக்கிய நிகழ்வுகள் என்னென்னன்றது இன்றைக்கு இதுதான் நிகழ்ச்சியில பார்த்தாச்சு. இதே நிகழ்ச்சியில மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் சிந்துஜா சுதாகர்.